அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்னடா மொத்தத்தில் எல்லாமே அவசரத்தில் நடந்திருக்குமா இல்லை ஞாபக முறையாக நடந்திருக்குமா அவசரத்தில் ஞாபகம் மரியாதை நடந்திருக்கும் நான் அத்தை நான் அத்தை மறுகிறேன் தேய் நான் தான் அவசரமாக இருந்தாலும் இப்படியாடா வீட்டை போட்டுன்னு போவாங்க என்னத்த சாவுன்னு வர்றப்போதான் அண்ணாத்த தெரியும் டீ சாவு ஓகேடா ஆனா யார் புட்டுக்குனாங்கன்னு தெரியலையேடா அநேகமா ஆம்பளையா தான் இருக்கும் அண்ணாத்த அப்படின்ற ஆமா அண்ணாத்த டீ சாவுன்ற அத்து ஓகே பக்கத்துல போயிருப்பாங்களா இல்ல அண்ணாத்த வீட்டோட சுச்சுவேஷனை பார்த்தா இப்பதான் கிளம்பின்னு இருக்காங்க அண்ணாத்த கிளம்பி இருக்கிற அவசரத்தை பார்த்தா ரொம்ப முக்கியமானவங்க தான் டெத்தாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் காரில் வேறு போய்கிறாங்க அதனால் கண்டிப்பாக டெத்து வெளியூரில் தான் இருக்கும் அண்ணாத்த எப்படியும் காலையில் தான் போய் சேருவாங்க பாடியை நாளைக்கு தான் எடுப்பாங்க அதனால் கண்டிப்பாக வர லேட்டாகும் அண்ணாத்தாடா என்னமோ உன் வீட்டு சாகு மாதிரி சொல்லணுங்கிற அண்ணாத்த யார் வீட்டு சாவாக இருந்தாலும் அப்படிதான் தான் அப்படின்ற ஆமாம் அண்ணாத்த இன்ன நீ சொல்கிறத நம்புகிற நம்புகிற மாதிரி தான் சொல்கிற என் அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் சொல்கிறேன் அன்னத்தை தேய் காசி நான் பேய் மேட்ற சொன்னா நீ டெத்து மேட்ற சொல்கிறியடா எத்தனை நம்புறதுன்னு எனக்கே ஒரே கன்ஃபியூஸாக இருக்கு ஆனால் இப்போதைக்கு நீ சொல்கிறத நம்புறண்டா நம்பித்தான் ஆகணும் அண்ணாத்த வேறு வழி இல்லை ராத்திரி நேரமாக வர கீதடா எனக்கு வேற பயமாக கீது சாப்பிடாம கூட ரெண்டு பேரும் ஓடி வந்து நிற்கிறோம்டா பசி வேற வயிற்று கில்லுதுடா காசி அன்னத்தை முத பயத்துலேருந்து வெளியில் வருவோம் அப்புறமா பசியை பற்றி யோசிப்போம் அப்படின்ற ஆமாம் அண்ணத்தை டீ காசி சோப்பெல்லாம் புதுசாக கீதுடா புதுசாக வாங்கினா புதுசாக தான் அன்னத்தை இருக்கும் இந்த வீட்டில் இருக்கிற பட்டு பிரீத்தி கோவிந்தன் இவங்க மூணு பேத்தையும் பரஞ்சோதி பாஸ்கர் பத்மநாபன் மூணு பேரும் கடத்திட்டு போனதுக்கப்புறம் இந்த வீடு அனாமத்தாக கிடக்கு போலீஸ் துரத்துக்கிட்டு வர்ற காசியும் கபாலியும் இந்த வீட்ல வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஏற்கனவே ஃபோன் நம்பர் இல்லாம பாஸ்கர் பரஞ்சோதி பத்மநாபன் மூணு பேரும் திரும்பவும் இந்த வீட்டுக்கு வர முடிவு பண்றாங்க இப்போது இந்த வீட்டில் காசியும் கபாலியும் ஒழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க இப்போது அவங்க மூணு பேரும் வரப்போகிறாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் கையில் காசு இல்லாமல் எவ்வளோ தூரந்தையா நடந்து வர்றது ம் பிரீத்தி சொன்ன மாதிரி அவளோட அப்பாவும் அம்மாவும் இந்நேரம் தூங்கி இருப்பாங்க பிரீத்தி சொன்ன இடத்த போய் பார்க்குறோம் அங்கே சார்ஜரில் இருக்கிற செல்ஃபோனை எடுக்கிறோம் உடனே ரிட்டன் ஆகிறோம் ஓகே ஓகேடா பத்மநாபா டெய் காசி என்னடா கிச்சன்ல எல்லா பாத்திரமும் காலியாகவே கடுகுது எதுவுமே சமைக்கல போல இருக்குதா பசி வேற பயங்கரமா கீதுரா டெய் என்னாடா நான் சொல்லி இருக்கிறேன் நீ யோசிச்சு இருக்கிற அண்ணா இன்னைக்கு சண்டே ஏடா இப்பத்தான் யோசிச்சு இருந்தியா அதுக்கு என்னடா ஜாலியா குடும்பத்தோட வெளியில் போய் சாப்பிட்லான்னு நினச்சிருப்பாங்க அதுக்குள்ளே டெத்து மேட்ரு வந்ததும் அப்படியே போட்டுன்னு எல்லாரும் கிளம்பிக்கினாங்கோ அப்படிங்கிற நம்புங்க அண்ணாத்த பசி இது இப்போ சாப்பாடு என்ன பண்ணுறது அண்ணாத்த ஓடி வர்றப்போ வழியில் லவ்லி பிரியாணி கடையை அண்ணாத்த நான் போய் சாப்பிட்னு உங்களுக்கு பார்சல் எடுத்துன்னு அண்ணாத்த டேய் போலீஸ் வந்தாங்கண்ணா என்னடா பண்ணுவேன் அண்ணத்தை அவங்க இந்நேரம் சாப்பிட்ருப்பாங்க அண்ணாத்த அறிவுக்கு இதா உனக்கு பிடிக்கிறதுக்கு வந்தீங்கன்னா என்னடா பண்ணுவேன் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அண்ணாத்த நான் வர்ற வரைக்கும் இந்த ஏசி ரூமில் பெட்டில் பத்து ரெஸ்ட் எடுத்துன்னுருங்க அண்ணாத்த டெய் காசி நீ இருக்கிலே எனக்கு பயமாகிது நீ வேற உட்னு போகிறேன்னு சொல்கிற பிரியாணியை வாங்கினு சீக்கிரமாக வாடா அட்டா பாவி ராத்திரி மணி பத்து ஆயிடிச்சி வீட்டுக்கு போறேன்னு சொன்னவன் வீட்டுக்கும் போகாம காருக்குள்ளேயே நம்மளை அடைச்சி வச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கானு இன்னது டயத்தை பார்க்குறான் ஒருவேளை நம்ம வீட்டுக்கு கிளம்புவானோ கிளம்பட்டும் கிளம்பட்டும் அப்பாட அடுத்த சீரியல் போட போகிறான் ஆமா உன் வீட்டுக்கு இப்போ போனா சரியா இருக்குமா ம் சீக்கிரமா போயிட்டு வா இங்க பட்டு பட்ஜெட் ப்ராப்ளமாக இருந்தாலும் வாடகைக்கு டிவி வாங்கி வச்சுட்டேன் உனக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி தந்துட்டேன் நான் தான் இன்னும் சாப்பிடல பரவாயில்ல பணம் கைக்கு வந்ததும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறேன் ஓகேவா அப்பாடா ஒரு வழியா நாம் சாப்பிட்டுட்டு அன்னத்தைக்கு ஒரு பிரியாணி வாங்கியாச்சு காம்பவுண்ட் சோரை ஏறி உள்ளே குதித்து பெண் வாசல் வழியாக உள்ளே போயிடுவோம் ஆஹா ஏசி ரூமு குஷன் பெட்டு சூப்பராக கீதுப்பான் காலை நீட்டி பட்டா சும்மா குஷியாக கீதுப்பா அப்பாடா ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு பிரியாணியை பிரித்து டேபிள் மேலே வச்சுட்டு போய் அண்ணாத்துக்கிட்ட சொல்லுவோம் அப்பாடா ஒரு வழிய பிரீத்தியோட வீட்டுக்கு வந்தாச்சு பின்னாடி வாசல் வழியா ஏறி குதிப்போம் அப்பா ஒரு வழியா வீட்டுக்குள்ளே வந்தாச்சு என்னது லைட்டெல்லாம் எரியுது ஒருவேளை அப்பாவும் அம்மாவும் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்களோ ஆமாம் ஆமாம் பொண்ணை காணும்னு இருப்பாங்க எப்படி தூக்கம் வரும் என்ன அது பிரீத்தி சொன்ன இடத்துல செல்ஃபோனை காணும் ஒருவேளை வேறு இடத்துல வச்சுருப்பாளோ போய் தேடுவோம் ஆஹா என்னது பிரியாணி வாசம் மூக்க தொலைக்குது போய் பார்ப்போம் ஆஹா டேபிள் மேல பிரியாணி ஆ பிரிச்சே வச்சிருக்காங்களா என்ன பிரியாணி லவ்லி பிரியாணி